வணக்கம். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு பாசிப்பருப்பு சாம்பார் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சிடலாம். அதில் கொஞ்சமாக ஜீரகம், மஞ்சத்தூள், அது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி 3 தக்காளி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயம், 4-5 கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாத்தையுமே நம்ம ஒன்றாவே போட்டுடலாம். இட்லி தோசைக்கு வைக்கிற பாசிப்பருப்பு சாம்பாருங்கிறதுனால தக்காளி வந்து கொஞ்சம் கூட சேர்த்தோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்த்தாலுமே நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்கணும், அப்போ தான் சாம்பார் நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் பருப்பு வெந்து வர்றப்ப நமக்கு சரியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடிடலாம். 2 விசில் வந்த உடனே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போட்டிருக்கிற பருப்பு தக்காளி எல்லாமே ஒன்று சேர்ந்து குழஞ்சி வெந்து நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு நம்ம வெயிட் போட்டுடலாம். குக்கர் விசிலெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கரண்டி வச்சு லேசாக மசிச்சு விட்டுக்கலாம். பாசிப்பருப்புங்கிறதுனால சாம்பார் நமக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். அதனால் நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூடவே இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லியும் 4-5 கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். முதல்ல பருப்பு வேகிறப்ப போட்டோம், அது ஒரு வாசனையாக இருக்கும். கடைசியாக சேர்த்தாலுமே நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நல்லா 4-5 கொதி வந்த உடனே நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கடுகு, 2-3 உளுந்து, 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே நம்ம சாம்பாரில் கலந்துட்டோம்னா சூப்பரான பாசிப்பருப்பு சாம்பார் நமக்கு நிமிஷத்தில் தயாராயிரும். அரை டீஸ்பூனுக்கும் கம்மியான அளவில் தான் நம்ம நெய் சேர்த்து தாளிச்சிருக்கோம். ஆனால் ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசையோடு சாப்பிட நமக்கு சூப்பரான பாசிப்பருப்பு சாம்பார் தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.